அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களின் வரிசையில் துஆக்களை பார்க்கலாம். முதல் துஆ சூரத்துல் ஃபாத்திஹாவில் அஞ்சு முதல் ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். இதனுடைய பொருள், இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். நீ எங்களை நேர் வழியில் நடத்துவாயாக. அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. ஆமீன். ரெண்டாவது துவா பார்க்கலாம். அது சூரத்துல் பக்கராவில் நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். இதனுடைய பொருளை பார்க்கலாம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். ஆமீன். மூன்றாவது துவாவை பார்க்கலாம். இது சூரத்துல் பக்கராவில் இரநூத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வகினா அஸாபன்னார். இதனுடைய பொருளை பார்க்கலாம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக. இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. ஆமீன். நான்காவது துஆ, இதுவும் சூரத்துல் பக்கரா இருநூத்தி ஐம்பதாவது வசனத்தில் இருக்குது. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரோ வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய பொருளை பார்க்கலாம். எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக. காஃபிரான இம்மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக. ஆமீன்.
ஐந்தாவது துஆ இது சூரத்துல் பக்கராவில் இரநூத்தி எண்பத்தி ஐந்து, இரநூத்தி எண்பத்தி ஆறு இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சமிஅனா வஅத்தௌனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம். எங்கள் இறைவனே, செவி மடுத்தோம், நாங்கள் வழிபட்டோம். எங்கள் இறைவனே, உன்னிடமே மன்னிப்பு கோருகிறோம், மீளுவதும் உன்னிடமேதான். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையைப் போன்று எங்கள் மீது சுமத்தாது இருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கப்பாற்பட்ட சுமையை எங்கள் மீது சுமத்தாது இருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. எங்கள் பாதுகாவலன் நீயே. காஃபிரான கூட்டத்தாரின் மீது எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஐந்து ஐந்து துஆக்களையும் அதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் தெரிந்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.